99 வகையான பூக்கள் பேர் சொல்ல போகிறாங்க. பாருங்கள், பார்த்துட்டு இப்போ தான் இன்றைக்கி தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சொல்லுடாமா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் வந்து அக்கா சொன்ன மாதிரி இப்போ வந்து 99 வகையான பூக்கள் வந்து சொல்ல போகிறேன். இப்போ தான் நான் வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ணுறேன். ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்ததுன்னா கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், நான் சரி பண்ணிக்கிறேன். சரி, நான் சொல்கிறேன் பாருங்க. கபிலர் இயற்றிய குறிஞ்சி பாட்டில் உள்ள 99 வகையான பூக்கள். வல்விதழ் ஒன் செங்காந்தள், ஆம்பல், அனிச்சம், தன்காய குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடுவேரி, தேமா, மணிச்சிகை, உழுதுநாறு அவிழ்த்தொத்து உந்தூள், கூவிளம், எரிபுற எருழம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, வான்பூங்குடசம், எருவிலை, செருவிலை, மணிப்பூங்கருவிலை, பயினி, வாணி, பழியினர் குரவம், பசும்பிடி, வகுளம், பழியினர் காயா, விரிமலர், ஆவிரை, வேரல், சூரல், குறுகி பூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிளை, மருதம், விரிபூங்கோங்கம், போங்கம், திலகம், தேங்கமுள் பாதிரி, செருந்தி, அதிரல், பெருந்தன் சண்பகம், கரந்தை, குளவி, கடிகமுள் களிமா, தில்லை, பாலை, கல்விவர் முல்லை, குல்லை, பிடவும், சிறுமாரோரம், தாழை, தளவும், நீள்நறு நெய்தல், புல்தாள் தாமரை, ஞாழல், மவ்வல், நறுந்தன் கொகுடி, சேடல், செம்மல், சிறுசங்குழலி, கோடல், கைதை, கொங்குமுதிர் நறுவரை, காஞ்சி மணிக்குழைக்கல் கமநெய்தல், பாங்கர், மராஅம், பல்பூ நனப்பம், ஈங்கை, இலவம், தூங்கினர் கொன்றை, அரும்பு, அமர் ஆத்தி, நெடுங்கொடி அவரை, பகண்டை, பலாசம், பல்பூம் பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாஅய் சுடர்ப்பூந்தோன்றி, ஈங்கை, இலவம், நள்ளிருள் நாரி, மாயிருங் குருந்தும் வேங்கையும் பிறவும் அரக்கி விரித்தன்ன பரு ஏரம் உழகுத. நன்றி.
சூப்பர். எங்கள் பாப்பா அழகாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ம், ஓகே, அடுத்த லைவில் பார்ப்போம். அடுத்து என்ன ப்ராக்டிஸ் பண்ண போகிறோன்றதை அடுத்த லைவில் பார்க்கலாம். Okay, bye.
Thank you.
ம்.
அம்மா, ஒரு ஹாய் போட்டல.